இனிய வணக்கம். நல்ல பண வசதி வாய்ப்பு இருந்ததுன்னா அது எப்ப எப்படி சம்பாரிச்ச பணங்கள்லாம் பிரச்சனை இல்லை, வாய்ப்பு இருந்தா போறோம். ஒரு ஊடகம், குறிப்பா வந்து செய்தி ஊடகம் ஆரம்பிச்சுன்னு வச்சுங்க, எந்த நாள்லயும் சூடான செய்தி அது கிடைச்சிக்கிட்டே இருக்கு, ட்ரெண்டிங்ல போயிட்டே இருக்கு, எல்லாம் பிரேக்கிங் நியூஸ் பிரேக்கிங் நியூஸ் போட்டு போயிட்டே இருக்கு. இன்னும் அதுக்கு வந்து பஞ்சம் இருக்காது. ஏதாவது ஒரு செய்தி கிடைக்குது, ரெண்டு நாள் அது போட்டு உருட்டிட்டு இருக்காங்க, மூணு நாள் உருட்டிட்டு இருக்காங்க, அடுத்தது புதுசா ஒரு செய்தி வந்துடுது, அதை போட்டு உருட்டிட்டு இருக்காங்க. இப்ப பணம் காசு இல்லாத நீங்க கவலைப்படாதீங்க. பணம் காசு இல்லைன்னா வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, அதாவது தகவல் தொழில்நுட்பம் நல்லா தெரிஞ்சிருந்ததுன்னா அவங்க வந்து இது ஒன்று ஆரம்பிச்சிடலாம், யூடியூப் ஒன்று ஆரம்பிச்சிடலாம். யூடியூப் ஆரம்பிச்சிங்கன்னா அதில் வந்து கொஞ்சம் நுணுக்கெல்லாம் தெரிஞ்சதுன்னா, நான் எனக்கெல்லாம் அந்த நுணுக்கெல்லாம் தெரியாது. நான் சாதாரணமாக வந்து கேமரா போட்டு அப்படியே நேரடியாக பேசி நேரடியாக வந்து வெளியில் பேசிடுவேன், அதான் எனக்கு தெரியும். அதை ஆரம்பிச்சிங்கன்னா அதுக்கும் நல்ல வரவேற்பு இருக்கு. அந்த செய்தி ஊடகத்தை தவிர, பிரதான செய்தி ஊடகத்தை தவிர இதுக்கு நல்ல வரவேற்பு இருக்கு இந்த யூடியூபருக்கு. ஏன்னா உங்களுக்கு ஒரு வரையறெல்லாம் கிடையாது, எதை பேசணும் எதை சொல்லணும் எதை செய்யணும்லாம் கிடையாது. குழப்புக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. அதெல்லாம் வந்து ஊடக தர்மமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, அவங்கெல்லாம் ஓடிட்டு இருக்கு. அதை விடுங்க. இப்போ ஏன் நான் குறிப்பாக வந்து பேச வரேன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு மூணு நாளாக வந்து இதை பேச வேணாம்னு நினைச்சேன். நான் ரெண்டு மூணு நாளாக வந்து தீவிரமாக ஓடிட்டு இருக்கு ரெண்டு கட்சிக்கு உள்ள பிரச்சனை. முன்னாடி கூட்டணி கட்சிகளா இருந்து இப்ப வந்து நிலை மாறி இருக்கிறவருடைய ரெண்டு கட்சியோட பிரச்சனை, ஒரு தேசிய கட்சி, ஒரு மாநில கட்சி. தேசிய கட்சி இப்ப ஆண்டுகிட்டு இருக்கிற கட்சி, மாநில கட்சி முன்னாடி ஆட்சியில இருந்த கட்சி. இப்ப வந்து அந்த மாநில கட்சியுடைய பொதுச் செயலாளர் இருக்கிறவரும் வந்து முன்னாடி முதலமைச்சராக இருந்தவர். இப்ப இந்த சூழ்நிலையில அந்த தேசிய கட்சிக்கு மாநில தலைவராக வந்திருக்கிறவர் ஒரு ஐபிஎஸ் படிச்சு வேலையிலிருந்து என்ன காரணமோ அந்த பதவியை ராஜினாமா பண்ணிட்டு இந்த தலைவர் பொறுப்புக்கு வந்திருக்காரு. அவர் ஏன் வந்தாரு, எதுக்கு வந்தாருன்னா அதெல்லாம் நமக்கு கிடையாது. ஆனா நான் சொல்ல வர்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, அரசியல் நாகரிக அரசியல் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாகரிக அரசியல் நடத்த போறோம், மாறுபட்ட அரசியல் நடத்த போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதெல்லாம் ஊருக்கு தாண்டி உபதேசம், உனக்கு எனக்கும் இல்லைங்கிற மாதிரி கதை தான் அந்த கதை. அப்படி சொல்லிட்டு இன்னைக்கு வந்து அரசியல் வந்து ரொம்ப சாக்கடையோட கேவலமா போயிட்டுது அரசியல். ரெண்டு பேரும் அந்த தலைவர், தேசிய தலைவர் பேசுறத பாத்தீங்கன்னா சாக்கடைக்கோட கேடு. மண்புழு இருக்குல்ல, அது மண்புழுல சொல்லக்கூடாது, அது விவசாயிகளின் நண்பன். சாக்கடையோட கேடான நிலையில வந்து அந்த ஆளு வந்து பேசிட்டு இருக்காரு. ஒரு மனிதனை அதுக்கு அது அதாவதுங்க ஒரு ஒரு இயற்கை இயற்கை என்ன கேட்டீங்கன்னா, கூட்டணி கட்சிகள் சேருவதும் திரும்பி வந்து சந்தர்ப்ப சூழ்நிலை பிரிஞ்சு வேற கட்சியில கூட்டணி சேருவதும் இயற்கையான ஒண்ணு, அரசியல் இது சகஜம். ஆனா இந்த அளவுக்கு இதுக்கு முன்னாடி நிறைய பேர் அது மாதிரி கூட்டணி கிட்ட இருந்திருக்காங்க, பிரிஞ்சிருக்காங்க, கூட்டணிகள் மாறி இருக்கு, அணி மாறி இருக்கு, ஜெயிச்சிருக்காங்க, தோத்துருக்காங்க, அதெல்லாம் வேற கதை. ஆனா இந்த அளவுக்கு அநாகரிகமா ஒரு தனிநபர் தாக்குதல்லாம் வந்து யாருமே வந்து அரசியல்ல செய்து இல்லை. லாவணி கச்சேரி நடந்துட்டு இருக்கு, பெரிய லாவணி கச்சேரி நடந்துட்டு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் அதிமுக பொறுத்தவர்கள் வந்து கொஞ்சம் அடக்கமா தான் பேசிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சமாவது நாகரிகம் பார்த்து பேசிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட ஆள் இருக்கு, கீழே கீழ்நிலையில பேசின ஆள்லாம் இருக்கு. ஆனா இப்ப இளைஞர்கள் அது மாதிரி இருக்காங்களா என்னன்னு தெரியல, முன்னாடி இருக்காங்க. ரொம்ப ஆபாசமா பச்சை பச்சையா பேசுற ஆள்லாம் வந்து இருக்காங்க. அதுல அவங்களெல்லாம் விட்டு பதில் சொல்ல சொல்லலாம். அவ சொன்னாங்கன்னு வச்சுங்க, சொல்ல சொன்னாலாம் சொல்ல, பதில் சொன்னாங்கன்னா அது ரொம்ப ரொம்ப மிக ஆபாசமா இருக்கும். அந்த அளவுக்கு கடுமையா போயிட்டு இருக்கும்போது வருத்தமா தான் இருக்கு. இதெல்லாம் பார்த்தா வருத்தமா இருக்கு. இளைஞர்கள்லாம் வாங்க அரசியலுக்குன்னு கூப்பிடுறாங்க பாஜகவில். இளைஞர்கள் கூப்பிட்டு என்ன கத்துக் கொடுக்க போறீங்க? இதை தான் கத்துக் கொடுக்க போறீங்களா? நீங்க எதுக்கு படிச்சீங்க? இதை படிச்ச உயர்ந்த படிப்பு யூபிஎஸ்சியில படிச்சிருக்கீங்க. யூபிஎஸ்சிங்கிறது ஒரு பெரிய உயர்ந்த படிப்பு. அந்த படிப்பை படிச்சுட்டு இவ்வளவு அநாகரிகமா சாக்கடை வாயிலிருந்து ஊத்துதுன்னா கீழே எவ்வளவு மோசமான இது. கேள்வி கேட்டா அதுக்கு பதில் சொல், பதில் தெரிஞ்சா பதில் சொல்லணும். பதில் தெரியலன்னா என்ன பண்ணுவாங்க? இப்படிதான் பேசுவாங்க. கிராமத்துல நீங்க கேள்விப்பட்டீங்களா? கிராமத்துல அதாவது ஒரு தீய பழக்க வழக்கங்கள், தகாத குணங்கள், தகாத நடவடிக்கைகள், செய்யக்கூடாத காரியத்தை செய்யறவங்க ஏதாவது பேசுனாங்கன்னா நல்லவங்க வந்து ஒதுங்கி போடுவாங்க, அவன்கிட்ட பேச்சு கொடுக்க மாட்டாங்க. நல்லவங்க ஏன்டா அது சாக்கடையில போய் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, சாக்கடையில போய் கல்லெறிஞ்சு நம்ம மேல தெரிக்கும், அப்புறம் நல்லா தண்ணி தேடிட்டு போகணும், அதை குளிக்கிறதுக்கு, அதை அலசுறதுக்கு, சுத்தம் பண்றதுக்கு அப்படின்னு ஒதுங்கி போடுவாங்க. ஆனா ரெண்டு சாக்கடை சாக்கடை மோதிட்டு வச்சுங்க, ரெண்டு தகாத குணம் உள்ளவன், ரெண்டு தீய குணம் உள்ளவன், ரெண்டு தகாத நடவடிக்கை நடத்த உள்ளவன் மோதிட்டாங்கன்னு வச்சுங்க, ரொம்ப வந்து பிரபலமா இருக்கும், ரொம்ப சூப்பரா இருக்கும். ஏன்னா அவன் செய்ததெல்லாம் இவன் சொல்லுவான், இவன் செய்ததெல்லாம் அவன் சொல்லுவான், இவன் என்னென்னடா செய்த நீ அப்படின்னு அவன் சொல்லுவான், இவன் அவன் சொல்லுவான் நீ என்னென்ன செய்தடான்னு அவன் சொல்லுவான். ஆக மொத்தம் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் வந்து வெளிச்சம் போட்டு காட்டுவானோ நாட்டுக்கு, அந்த ஊருக்கு. அதை வந்து ஊர் மக்கள் பார்த்து தெரிஞ்சுப்பாங்க, அவங்களை பத்தி தெரியாதவங்க புதுசா தெரிஞ்சுப்பாங்க. இது பெண்கள் சண்டை போட்டா ரொம்ப மோசமா இருக்கும். ரெண்டு பெண்கள் சண்டை போட்டாங்கன்னு வச்சுங்க கிராமத்துல, அது ரொம்ப அருவருப்பா மோசமா இருக்கும். தகாத பெண்கள், பெண்கள் சண்டைன்னா நல்ல குடும்பத்து பெண்கள் சண்டை போட போட போக மாட்டாங்க. அது அது மாதிரி அது மாதிரிதான் இப்ப வந்து நடந்துட்டு இருக்கு. ஒருத்தர் கேட்கிறாரு, அந்த அவன் நல்லவனா கெட்டவனா ஒரு கேள்வி கேட்கிறான், கேள்வி கே கேட்கிறாரு ஒருத்தர். அவர் வந்து உனக்கு என்ன அரசியல் அனுபவம் இருக்கு, நீ நியமனம் செய்யப்பட்ட நீ உனக்கு என்ன அரசியல் அனுபவம் இருக்குன்னு கேட்கிறாரு. அதுக்கு நீ பதில் சொல்லு. எல்லாமே அனுபவம் தான். அதாவது பொறியாளர் ஆகணும்னா அதுக்கு பொறியாளர் படிப்பு, இன்ஜினியரிங் படிக்கணும். மருத்துவர் ஆகணும்னா மருத்துவம் படிக்கணும் இல்லைங்களா?
இது மாதிரி ஒவ்வொரு துறைக்கும் ஒரு படிப்பு இருக்கு. அது இன்னும் சொல்ல போனா மருத்துவத்துறை, பொறியியல் துறை அப்படின்னு எல்லா துறையிலுமே ஒவ்வொரு துறைக்கும் தனித்தனி படிப்பா படிச்சு உள்ள உள்ளமைப்புகள் மருத்துவத்திலே இதயத்துக்கு தனியா, சிறு சிறுநீரகத்துக்கு தனியா, நரம்புக்கு தனியான்னு அப்படி போயிடுச்சு. அது மாதிரி இப்போ இதுலயே வந்து கட்டட பொறியாளர் அதுக்கு முன்னாடி ஒரே தான், ஒரே இதுதான் பொறியாளர் படிப்பு ஒண்ணுதான். இப்போ வந்து அது உள்ளே வந்து decoration, outdoor decoration, interior decoration அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அதில் மாற்றங்கள் வந்து போச்சு. கட்டடம் வடிவமைக்கிறது, கட்டடம் கட்டுறது, நிறைய மாற்றங்கள் வந்து போச்சு. அப்படி இருக்கிற காலத்துல நான் பத்து வருஷம் ஏர் ஓட்டினேன், அது ஒரு எனக்கு அனுபவம் இல்லையா? நான் பத்து வருஷம் படித்தேன், எனக்கு அனுபவம் இல்லையா? நான் பத்து வருஷம் காவல்துறையில பதவியில இருந்தேன், அது அனுபவம் இல்லையா? அது அனுபவம் தான். விவசாயம் பண்ணினா விவசாயத்துல அனுபவம், ஆடு மேய்ச்சினா ஆட்டு ஆடு மேய்க்கிறதுல அனுபவம், மாடு மேய்ச்சினா மாடு மேய்க்கிறதுல அனுபவம், படிச்சுன்னா அந்த எந்த துறையை பத்தி படிச்சு அந்த துறையை பத்தி அனுபவம், எந்த நீ ஒரு வேலையில இருந்தா உனக்கு எந்த வேலையில இருந்தியோ அந்த வேலையை பத்தி உனக்கு அனுபவம். அரசியலுங்கிறது தனி. அரசியலுங்கிறது படிப்பு மட்டும் இருந்தா அரசியலுக்கு போறாது. படிப்பையும் தாண்டி பல பண்புகள் வேணும். மக்களை நேசிக்கிற தன்மை இருக்கணும், அடுத்தவங்களை மதிக்கிற தன்மை இருக்கணும். இது மாதிரி நிறைய இருக்கு சரிங்களா? படிப்பு தான் ஒரு மனிதனுக்கு வந்து அரசியல் வந்து தகுதின்னு சொல்ல முடியாது. அப்ப இது வரைக்கும் படிக்காதவங்க எல்லாம் அரசியல்ல கோல வச்சு சரித்திரத்துல இன்னும் இடம் பிடிச்சிருக்காங்களே, அவங்க எல்லாம் எப்படி வந்து இடம் பிடிச்சாங்க? சரித்திரத்துல இடம் பிடிச்சிருக்காங்கல்ல, படிப்பறிவே இல்லாதவர்கள், கையெழுத்து மட்டும்தான் போட தெரியும். அப்படி இல்லை அவங்க அது மாதிரி உள்ளவங்க எல்லாம் பல சரித்திர சாதனைகளை பண்ணியிருக்காங்க. எப்படி பண்ணாங்க அவங்க எல்லாம்? நீ படிச்சிருந்தா எல்லாம் படிச்சவங்க எல்லாம் தெரியும், படிக்காதவங்க எதுவுமே தெரியாதுன்னு அர்த்தமா? இந்த மாதிரி மோசமான சூழ்நிலை போயிட்டு இருக்கு. இதை பத்தி பேச வேணாம்னு இருந்தேன். இருந்தாலும் வந்து இவங்க திருந்த மாட்டானுவோம், திருந்ததுக்கே வாய்ப்பு இல்லை. நீ ஏன்டா அது மாதிரி பேசுறேன்னு கேட்டா, திமுகவா அண்ணா திமுகவா அப்ப பேசிக்கிட்டாங்க, அப்ப பேசிக்கிட்டாங்க, இப்ப என்ன அதுக்கு? அப்ப என்ன தலைமுறை? ஐம்பது வருஷம் முந்தி பேசிக்கிட்டாங்க, நாற்பது வருஷம் முந்தி பேசிக்கிட்டாங்க. இப்ப என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்குது? நீ என்ன சொல்லிட்டு வந்த? நான் நாகரிக அரசியல் நடத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்த, லஞ்ச லாவணத்தை ஒழிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தீங்க. தமிழ் நாட்டை வந்து தமிழ்நாட்டை பின்தங்கி கிடக்க முன்னேற்ற போறோம்னு சொல்லிட்டு வரீங்க. முட்டாள்தனமா எல்லாத்தையும் பேசிட்டு வரீங்க. ஒப்பீடு வேணும்ல, ஒருத்தன் வந்து முன்னேற்றம் பண்ண ஒப்பீடு வேணும்ல. இந்திய தமிழ்நாடு இந்தியாவுல இந்திய நாட்டுல தமிழ்நாடு தொழில் வளர்ச்சியில, கல்வி வளர்ச்சியில, பிற வளர்ச்சியில எந்த இடத்துல இருக்கு, பாக்கி மாநிலம் எந்த அளவுல இருக்கு, அதெல்லாம் விட்டுவிட்டு அதை ஒப்பிட்டு பார்க்கணும்ல. அதை ஒப்பிட்டு பார்க்காம நான் அதை வளர்க்க போறேன், இதை வளர்க்க போறேன், அதை தூக்கி நிறுத்த போறேன், இதை தூக்கி நிறுத்த போறேன்னா அது எந்த வகையில நியாயம்னு தெரியல, சரின்னு தெரியல எனக்கு. உங்களுடைய கவனத்துக்கு இது மாதிரி ஆள்லாம் புறக்கணிச்சு தூக்கி போடணும். தூக்கி ஏதாவது ஒருத்தன் பேர் எப்படி வேணாலும் வாங்கிடலாம். நல்லவன் வந்து பேர் வாங்க ரொம்ப ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப உழைக்கணும். கெட்டவன் பேர் ஈஸியாக வாங்கிடலாம், சரிங்களா? அது மாதிரிதான் இதுவும். இவெல்லாம் வந்து ஒரு சாதாரண பாமரம் பேசுனா பரவாயில்ல, நீ வந்து ஒரு படிச்சு வந்து பொறியியல் நாலு வருஷம் படிச்சு, அப்புறம் என்னமோ புனைவுல படிச்சானா நாலு வருஷம் ரெண்டு வருஷம் படிச்சானா, எங்கெங்கேயோ படிச்சானா அந்த ஆளு படிச்சுவிட்டு இவ்வளவு நாகரிகமா பேசுறது வந்து ஒரு மனித செயல் அல்ல. என்ன பண்றது? நன்றி, வணக்கம்.